படித்து முடிச்சாச்சு, வேலைக்கு போகணும், தாராளமாக போங்க. கட்டாயம் நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும். எவ்வளோ நாளைக்கு? ஒரு அனுபவம் வர வரைக்கும் அந்த வேலை எப்படி, ஓனர் எப்படி நடந்துக்கிறாரு, கம்பெனி எப்படி செயல்படுது, சம்பளம் எப்படி கொடுக்குறாங்க, வருமானம் எப்படி வருது, லாபம் எப்படி எடுக்கிறாங்க, அந்த அனுபவம் எப்படி இருக்குது, வேலையாட்கள்கிட்ட எப்படி வேலை வாங்குறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும், கடந்த காலம் எப்படி போச்சு, அதே சமயம் போட்டி கம்பெனிகள்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கங்க. ஆறு மாதம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், உங்களுக்கு எப்போ ஓகே எல்லாம் ஸ்கில் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களோ அப்போது நீங்கள் டக்குன்னு ஒரு முடிவெடுத்து நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கிடுங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட தொழிலே தொடங்கினா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அல்லது நீங்கள் கற்றுக்கிட்ட தொழிலில் இருக்கிற அனுபவத்தை வச்சு உங்களுக்கு பிடிச்ச தொழில் ஆரம்பிங்க. இப்போ உதாரணமாக ஒருத்தர் மெக்கானிக் கம்பெனியில் போய் work பண்ணிகிட்ருக்காரு, மார்க்கெட்டிங் பார்த்துட்டு வராரு அப்படின்னா அதே மெக்கானிக் கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் தப்பு இல்லை. இல்லை எனக்கு மெக்கானிக்கில் ஆர்வம் இல்லை, ஆனால் அனுபவம் இருக்குது, நான் வேற ஒரு business ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா தப்பு இல்லை. அந்த அனுபவத்தை அதில் போடுங்க. நீங்கள் சொந்தமாக ஒரு ஷாப் வைக்கிறீங்கன்னா அந்த பழைய நிறுவனத்தில் கற்றுக்கிட்ட அனுபவத்தை இதில் காட்டுங்க. ஆனால் கட்டாயம் நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த அனுபவம் வரும். நிறைய பேர்த்த பாருங்கள், எங்கேயாவது வேலை கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க, அல்லது அப்பா கிட்ட கற்றுருப்பாங்க, இல்லை தாத்தா கிட்ட கற்றுருப்பாங்க, ஏதோ ஒன்று கற்றுக்காமல் அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் புதுசாக ஒரு business போகணும்னு நினைக்கிறேங்க, ஒரு தொழில் முனைவரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஓனர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செய்து ஒரு தடவையாவது நீங்கள் வேலைக்கு போய் அது என்ன அனுபவம்னு கற்றுக்குங்க. நிறைய பேர் இதை செய்யறதில்ல. அது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ்க்குன்னு வந்துட்டீங்க அப்படின்னா அதுலேயே ஒரு ஸ்ட்ராங்காக மினிமம் டூ ஹண்ட்ரட் டேஸ் இருங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் மினிமம் டூ ஹண்ட்ரட் டேஸ் என்னன்னு பார்த்துருங்க. அதுலேயும் உங்களுக்கு முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்டெப் மாற்றலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிசிஷன் மாற்றாதீங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு இது மாதிரி business சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும், எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, கவர்மெண்ட் எக்ஸாமில் எழுதி எப்படி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலை வாங்கலாம், ப்ரைவேட்டில் எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது, காசு பிடுங்காத நிறுவனங்கள் எதாவது இருக்கா, ஏன்னா டெபாசிட் கட்ட சொல்லி வேலை கொடுப்பாங்க, அவங்கள்ட்டலாம் போய் மாட்டிக்காதீங்க. அந்த மாதிரி நிறுவனங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லை என்னென்ன இடங்களில் என்னென்ன பொருள் கிடைக்கிது, எப்படி business ஆரம்பிக்கணும், எந்த பேங்க்கில் எப்படி முறையாக லோன் வாங்குறது, அண்டர்லைன் முறையாக லோன் வாங்குறது, கவர்மெண்ட் பேங்க்கில் முறையாக லோன் வாங்குறது எப்படி, எப்படி அப்ரோச் பண்ணுறது, சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது, இந்த பயிற்சியெலாம் எப்படி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி டவுட் ஏதாவது இருக்கா, whatsapp பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், whatsapp பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு உண்டான பயிற்சி தினமும் டெய்லி உங்களுக்கு whatsapp மூலமாக கொடுத்துருவோம். இதை நாங்கள் ஃப்ரீயாக பண்ண மாட்டோம், ஃப்ரீயாக கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது.
என்ன கட்டணும், எப்படி கட்டணும் எல்லாமே நாங்கள் whatsappல தெரிவிக்கிறோம். ஃபோனில் பேசி உங்களை குழப்பம் வைக்க மாட்டோம். ஃபோன் பண்ணாதீங்க. whatsappல உங்கள் பேர் ஊர் மட்டும் போடுங்க. உங்கள் பேர் ஊர் மட்டும் போடுங்க. இப்போ நீங்கள் உங்கள் பேர் வந்து சுபாஷ், நீங்கள் காஞ்சிபுரம்னு வச்சுக்கோங்களேன், சுபாஷ் காஞ்சிபுரம் அது மட்டும் போடுங்க. என்ன படிச்சிருக்கீங்க முடிஞ்சால் போடுங்க. டென்த்து படிச்சிருக்கேன், டுவெல்த்து படிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரின்னு மொட்டையாக போடாதீங்க. பிஏனா B A history, B A Tamil, B A English போடுங்க. எம்ஏ படிச்சிங்கன்னா எம்ஏ தமிழ், எம்ஏ இங்கிலீஷ் அப்படி தான் போடுங்க. அதான் நீங்கள் படித்த பழ அழகு படிப்புக்கு நல்ல ஒரு அழகாக நீங்கள் ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி. நிறைய பேர் இப்படி போட மாட்டாங்க. ஸோ தெரியப்படுத்துங்க, நம்ம டீமில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம டீமில் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து ஒரு டீமாக ஜெயிச்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து ஒவ்வொரு மாதம் நாங்கள் மீட்டிங் போட்டுகிட்டே இருக்கோம். உங்கள் மாவட்டத்துக்கும் நாங்கள் வருவோம். நீங்களும் அங்கே ஒரு பெரிய ஸ்டாராக நீங்கள் வளர்ந்து உயர்ந்து நிற்கலாம். அதுக்குண்டான விதை தான் இது. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க whatsapp அனுப்புங்க, உங்களுக்கு அந்த தகவல் அனுப்புகிறோம். பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். கட்டாயம் இல்லை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதை லிங்கு கிளிக் பண்ணுங்கள், இவ்வளோ பணம் வரும், இதை பண்ணுங்கள், இது இலவசம், அந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம். இலவசமாக கொடுக்குறது எதுவுமே மதிப்பாக இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேவையை கூட ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் நாங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அதில் நிறைய பேர் ஜெயித்தவங்க, நம்ம டீமில் உங்களை மாதிரி ஜெயிச்சு உள்ளே வந்தவங்க, நம்ம டீமில் வந்து இணைந்து ஜெயித்தவங்களுடைய பேட்டியில் நிறைய போட்டிருக்கோம். உங்கள் பேட்டியும் வரும். சரிங்களா? whatsapp பண்ணுங்கள். நம்ம dollar city news மெயினான ஒரு குறிக்கோள் என்னென்னா, வாருங்கள் இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.